பஞ்சபூதங்களையும் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் சிவபெருமான். ஆக சிவபெருமான் சர்வத்தின் இயக்கமாக விளங்குகின்றார் என்பதனால் எங்கும் சிவத்தின் மயமாகவே நமக்கு காட்சி தருகின்றது. அப்படி சிவத்தின் மயமாகவே என்றைக்கு நாம் உணர்கிறோமோ அன்றைக்கு துன்பமற்ற நிலையில் இன்பமான பேரின்பத்தை நம்மால் உணர முடியும் என்பதனால் தான் இந்த உலகத்தில் இறைவன் அவ்வப்போது பல்வேறு வகையான ரூபங்களில் நமக்கு காட்சி தந்தார். இறைவன் இந்த உலக மக்கள் எல்லோரும் காண வேண்டும் என்பதற்காக அடி முடி காணொன்னா அற்புத தெய்வமாக வெளிப்படுகின்றார். ஏன் அவர் அவ்வாறு வெளிப்படுகின்றார் அப்படின்னா, திருமால் ஒரு பக்கம் சொன்னார், நான் போய் அடியை பார்த்து விட்டு வந்து விடுவேன், என்னால் முடியும். பிரம்மா சொல்றார், நான் முடியை பார்ப்பேன், என்னால் முடியும். இந்த என்னால் முடியும், என்னால் முடியும்.